Hi friends, இன்றைக்கி மஞ்சள் பூசணிக்காயில் பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு மீடியம் சைஸில் ஒரு மஞ்சள் பூசணிக்காய் எடுத்திருக்கேன். இப்போ இதை கட் பண்ணி தோலை சீவி கட் பண்ணி எடுத்துக்கலாம். பூசணிக்காயை இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப சின்னது இல்லாமல் ரொம்ப பெருசு இல்லாமல் கட் பண்ணி எடுத்திருக்கேன். அடுத்து ஒரு பெரிய வெங்காயத்தை எடுத்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துட்டு தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலை எடுத்திருக்கேன். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அடுப்பு பற்ற வச்சு வடைச்சட்டி வச்சுக்கலாம். வடைச்சட்டி காஞ்சதும் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ வடைச்சட்டி காஞ்சிருச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சதும் கடுகு உளுந்தம் பருப்பும் சீரகமும் போட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு, இப்போ கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுக்கலாம். கடுகு உளுந்த பொரியவும் சீரகம் போட்டுக்கலாம். இப்போ சீரகத்தை சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். கண்ணாடி பதம் வர வரைக்கும் வணக்கிக்கலாம். இப்போ கருவேப்பிலையும் சேர்த்து வணக்கிக்கலாம். இப்போ பூசணிக்காய் சேர்த்துக்கலாம். இந்த சமயத்தில் நம்ம மசாலா எல்லாத்தையும் ஒவ்வொன்றா சேர்த்துக்கலாம். நான் என்ன எடுத்திருக்கேன்னா மிளகு மிளகுத்தூள் எடுத்திருக்கேன். மிளகுத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். அடுத்து கரம் மசாலா, கரம் மசாலாவும் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். மஞ்சப்பொடி சும்மா கொஞ்சோண்டு ஒரு பிஞ்ச் அளவுக்கு போட்டோம்னா போதும். இந்த அளவுக்கு மஞ்சப்பொடி. அடுத்து காஷ்மீரி சில்லி பவுடர் வந்து ஒரு முக்கால் ஸ்பூன் போட்டிருக்கேன். இதோட நம்ம பூசணிக்காய் தேவையான உப்பையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உங்களுக்கு காரமாக வேணும்னு நினச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் கூட மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகாயை கூட நறுக்கி போட்டுக்கலாம். ரெண்டு நிமிஷம் இதே மாதிரி வணக்கி விட்டுக்கலாம். வணக்கி விட்டு அந்த லேசாக பூசணிக்காய் வணங்கினதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம்னா ஒரு அரை டம்ளர் தண்ணி மட்டும், இந்த ஒரு டம்ளரில் அரை டம்ளர் தண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா ரொம்ப தண்ணி ஊற்றுனோம்னா பூசணிக்காய் வந்து ரொம்ப குழஞ்சிரும். அதனால ஒரு அரை டம்ளர் தண்ணி எடுத்து ஊற்றிக்கலாம். ஸோ இந்த அரை டம்ளர் தண்ணியிலே பூசணிக்காய் நல்லா வெந்துடும். ஸோ இப்போ இதை மூடி போட்டு வேகட்டும். மூடி போட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் வேகட்டும். நம்ம இடையில ஒரு தடவை எடுத்து பார்த்துக்கலாம், குழஞ்சிருச்சா என்னென்னு பார்த்துட்டு நம்ம நிறுத்திக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். தண்ணியெல்லாம் நல்லா வற்றி நல்லா வெந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா, நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா தேங்காவை வந்து துருவி வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு பீஸ் தேங்காவை துருவி வச்சுருக்கேன். ஸோ அந்த தேங்காவை நம்ம போட்டுக்கலாம். நல்லா அந்த தேங்காய் வணங்குற வரைக்கும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வந்து ரெண்டு நிமிஷம் வணக்கி விட்டுக்கலாம். நீங்கள் தேங்காய் போட்டாலும் போட்டுக்கலாம், இல்லை உங்களுக்கு தேங்காய் டேஸ்ட்டு பிடிக்காதுன்னா தேங்காய் போடாமல் அதோடய நம்ம நிறுத்தி எடுத்துக்கலாம். போட்டு மூணு நிமிஷம் வந்து நம்ம வணக்கியாச்சு. ஸோ இந்த சமயத்தில் நம்ம கொத்தமல்லி தூவி இறக்கிக்கலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு இறக்கிடலாம். சுவையான மஞ்சள் பூசணிக்காய் பொரியல் ரெடி. இப்போ இறக்கிக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.